ஹலோ குட்டீஸ், welcome to my channel. இந்த கதையுடைய பேர் காக்கா கதை. காக்கா கதை சொல்ல போகிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு குருவி இருந்ததாம். அந்த குருவி ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக இருக்குமா. அப்போ ஒரு நாள் அந்த குருவி, நான் தான் அழகு இந்த உலகத்திலேயே, வேறு யாரும் என்னைய விட யாரும் அழகு கிடையல இல்லைன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசுமா. அப்போ அங்கே இருந்த பறவை எல்லாம் வந்து ஒரு நாள் அந்த குருவிகிட்ட கேட்குமா, நான் உன்னோட ஃப்ரெண்டாக இருந்துக்கிறவா அப்படின்னதுக்கு, நீங்கள்லாம் என்னைய விட அழகு கிடையாது, நான் தான் அழகு, நான் அழகாக உள்ளவங்களோட தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவேன், உங்களோடலாம் வச்சுக்க மாட்டேன்னு திட்டி அனுப்பிச்சிருச்சான். அப்படி அனுப்பையில் ஒரு நாள் மரத்தில் உட்காந்துருக்கையில் ஒரு காக்கா வந்துச்சான். அப்போ குருவியாரே குருவியாரே, நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாமான்னு கேட்டிருக்குது. அதுக்கு அந்த குருவி சொல்லிச்சான், நான் இருக்கிற அழகுக்கு நீ போய் உன் மூஞ்சியை கண்ணாடியில் பாரு, நீலாம் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பு வைக்க தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி திட்டி விரட்டி விட்டுருச்சான். உடனே அதை அழுதுகிட்டே போயிருச்சான். போகவும் அங்கிட்டு சில கொஞ்ச நாள் சென்று இந்த குருவிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சான். ஆகும்போது சிறகையெல்லாம் ஒடிச்சு ரெக்கையெல்லாம் உடஞ்சி மூஞ்சி ஒரு மாதிரி அசிங்கமாகி சாகிற நிலைமையில ஆயிடுச்சான். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கு, இந்த குருவியோட கூட்டம்லாம் போய் காக்கா கிட்ட, காக்கையாரே உங்களை அவ்வளோ திட்டி அனுப்பிச்சிச்சுல, நான் அழகாக இருக்கேன் நீ அசிங்கமாக இருக்கேன்னு சொல்லி உங்களை அனுப்பிச்சிச்சுல, இன்றைக்கி அதோடைய கெதி பார்த்தீங்களா, மூஞ்சியெல்லாம் ரொம்ப அசிங்கமாகி தோலெல்லாம் உறிஞ்சு சாகிற நிலமையில கிடக்கு அப்படின்னவும், அப்போ அந்த காக்கா சொல்லிச்சான், தப்பு, நீங்கள் அந்த மாதிரி பேசாதீங்க, ஒருத்தவங்க உடம்பு சரியில்லைன்னா நம்ம அப்படி கிண்டல் பண்ணக்கூடாது, அவங்களோட குணம் அப்படின்னா அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அதனால நீங்களே கூட்டத்தில் இருந்துக்கிட்டு அவங்க கூட்டத்தை இப்படி பேசலாமா, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா உடனே என்ன பண்ணுச்சான், ஒரு மருந்தை வாங்கிக்கிட்டு விருன்னு வந்து அந்த குருவியை தூக்கி மருந்தெல்லாம் வச்சு சாகிற நிலைமையில இருந்த குருவியை காப்பாற்றிருச்சான். காப்பாற்றவும் அந்த குருவியை அழுதுச்சான், காக்கையாரே என்னுடைய கூட்டம் ஃபுல்லாக என்னை கண்டுக்கிறாமல் போயிடுச்சு, ஆனால் நான் உன்னைய திட்டி அசிங்கமாக அனுப்புனேன், ஆனால் நீ என்னை வந்து காப்பாற்றிட்ட, நீ தான் உயர்ந்த அழகானவன் அப்படின்னு பெருமையாக சொல்லிச்சான் அந்த காக்காவை. அதுக்கு அந்த காக்கா சொல்லிச்சான், வேணாம் வேணாம் அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, உனக்கு முடியலை, அதனால தான் நான் உன்னை வந்து காப்பாற்றினேன், நீ என்னை அழகாக இருக்கணுன்றதுக்காக நான் உன்னை வந்து காப்பாற்றலை அப்படின்னா, இல்லை நீ பெரிய அழகானவன், நான் என் தப்பை உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இனிமேல் நம்ம ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக இருந்துக்கலாம் அப்படின்னு அந்த காக்காட்ட சொல்லிச்சான். இதுதான் குட்டீஸ். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தவங்க அழகாக இருக்காங்கன்னா அவங்க தோற்றத்தை வச்சு நம்ம எப்போவுமே பழகக்கூடாது. புரியுதுங்களா? அழகு வந்து என்றைக்குமே ஆபத்தானது. அதனால் எப்போவுமே எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒன்றா தான் பழகணும். அழகாக இருக்காங்க அவங்களோட தான் பழகணும், இவங்க அசிங்கமாக இருக்காங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாருமே நம்ம ஒன்று தான் நினைக்கணும். இதுதான் குட்டீஸ் கதையோட அர்த்தம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிருங்க. பாய்.